வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை அன்போடும் இன்முகத்தோடும் வரவேற்கின்றேன். இன்றைய பொழுதில் பொருட்பாலில் அறுபத்தி நான்காவது அதிகாரமாக உள்ள அமைச்சு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்று முப்பத்தி ஐந்தாவது திருக்குறளை காணப்போகின்றோம். அமைச்சு என்பதற்கு சிறந்த அமைச்சர் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது திருக்குறளை காண்போம். அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். அறத்தை பற்றி நன்கு அறிந்தவராகவும் அறிவு நிரம்பிய கருத்துக்களை சொல்பவராகவும் எப்போதும் திறனோடு செயல்படக்கூடியவராகவும் உள்ள ஒருவரை ஆலோசனை கூற அருகில் அமர்த்தி கொண்டால் அது ஒருவருக்கு நலம் தரும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: அறத்தை பற்றி நன்கு அறிந்தவராகவும் அறிவுபூர்வமான கருத்துக்களை சொல்பவராகவும் எப்போதும் திறனோடு செயல்படக்கூடியவராகவும் உள்ள ஒருவரை ஆலோசனை கூறுவதற்கு அருகில் அமர்த்தி கொண்டால் அது ஒருவருக்கு நலம் தரும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை நாமும் பின்பற்றினால் எப்போதும் நமக்கு வெற்றியே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.